திருக்கார்த்திகை ஸ்பெஷல் கார்த்திகை அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 3/4 கப்பு வெல்லத்தில் 1/4 கப் தண்ணி ஊற்றி இதை அடுப்பில் வச்சு வெல்லம் கரையிற வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தா போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. நல்லா கொதித்து அந்த வெல்லம் வந்து கரையணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அரிசி 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது கூடவே நான் வந்து 1/2 கப் தேங்காய் துருவல், 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, 1/4 டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நாட்டு வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். அப்புறம் அந்த நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சிக்கோங்க. லைட்டாக திரி திரியாக இருக்கணும். இப்போ மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவை விட கொஞ்சம் தளர்வாக இருக்கணும், அதாவது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவை ஊற்றுங்க. இந்த appam ஊற்றுனதுக்கப்புறமா அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் மாற்றிருங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா செவக்க விட்டு எடுத்திங்கன்னா கார்த்திகை அப்பம் ரெடி.